ஓம் நமச்சிவாய. அசோசியேட் சேனல் சார்பாக உங்கள் எல்லோரும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம மிதுன லக்கணத்துக்கு லக்னாதிபதியான புதன் இங்கே லக்கணத்துல இருந்தால் என்ன பலன்கள்ங்கிறத பார்க்கலாம். புதனுக்கு வந்து ரெண்டு சொந்த வீடு, ஒன்று வந்து மிதுன ராசி, இன்னொன்று வந்து கன்னி ராசி. இங்கே மிதுன லக்கணத்துக்கு வந்து மிதுன ராசிங்கிறது வந்து லக்கணமாக வந்துடும், அதாவது முதல் வீடு. அதே மாதிரி கன்னி ராசிங்கிறது நாலாம் வீடு. அதனால புதன் வந்து லக்னாதிபதியாகவும் அவரே வருவார், நாலாம் இடமான சுகஸ்தானாதிபதியாகவும் அவரே வருவார். இங்க லக்னாதிபதி சுகஸ்தானாதிபதிங்கிற அந்தஸ்து உள்ள புதன் வந்து லக்கணத்துல இருந்தா மிதுன லக்கணத்துக்காரங்களுடைய வாழ்க்கையில என்ன பலன்களை எதிர்பார்க்கலாம்ங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். பொதுவா லக்கணத்திலே வந்து புதன் இருந்தா இவங்க வந்து நல்ல திறமசாலிகளாகவும் புத்திசாலிகளாகவும் அதே நேரம் அனுபவம் மிக்கவர்களாகவும் இவங்க வந்து இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு வந்து நல்லா உதவி பண்ணணும் அப்படிங்கிற வந்து ஒரு நோக்கம் இருக்கும். வாழ்க்கையில வந்து நல்லா எல்லாராலையும் அறியப்பட்டு நல்ல புகழ் வாய்ந்த ஒரு வாழ்க்கையை வாழணுங்கிற ஒரு ஆசையும் வந்து இருக்கும். பொதுவாக இவங்களுக்கு வந்து தர்ம சிந்தனை உள்ளவங்களா இருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? யார் வந்து ஏதாவது ஒரு உதவின்னு கேட்டால் அந்த உதவியை செய்யணுங்கிற ஒரு மனப்பக்குவம் உள்ள நபர்களாக வந்து இருப்பாங்க. வாழ்க்கையில வந்து ரொம்ப சுத்தத்தை வந்து ரொம்ப சுத்தத்துக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து அந்த அசுத்தமான விஷயங்கள் எதுவும் வந்து அவங்களால வந்து தாங்கிக்கிட முடியாது. ஸோ இவங்களோட வாழ்க்கையில உடலாலும் சரி மனசாலும் சரி அந்த சுத்தத்துக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இவங்க இருப்பாங்க. பொதுவாக இவங்ககிட்ட வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு தாயாருடைய அன்பு ஆதரவு பொதுவாக நல்லாவே இருக்கும். இல்லை இவங்களுக்கு வந்து இவங்களுக்கும் இவங்க தாயாருக்கும் வந்து ரொம்ப நெருங்கின ஒரு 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 உறவுங்கிறது வந்து இவங்களுக்கு வந்து இருக்கும். அதாவது இவங்க இல்லாமல் இவங்க தாயார் இல்லை, இவங்க தாயார் இல்லாமல் இவங்க இல்லைங்கிற ஒரு நிலைப்பாடு வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இங்க மிதுன லக்கணத்துக்கு லக்னாதிபதி புதன் லக்கணத்துல இருந்தா இவங்க வந்து தன்னுடைய அறிவு கூர்மையால வாழ்க்கையில மேல மேல உயர்ந்து எல்லாராலையும் அறியப்பட்டு ரொம்ப புகழ்பெற்ற மனிதர்களா வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. அதே நேரம் இவங்ககிட்ட வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். அதாவது வாழ்க்கைய ரொம்ப சுகமா வாழணும், தன்னுடைய அறிவால அதை எவ்வளவு தூரம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப சுலபமாக ஆக்கிக்கிடணுமோ ரொம்ப சுகமாக ஆக்கிக்கிடணுமோ அந்த ஆக்கணுங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கும். அப்படின்னா என்ன சொல்றது, அவங்களுடைய செயலும் சரி அவங்களுடைய உடல் உழைப்பும் சரி உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வாழணுங்கிற அந்த நிலை இல்லாமல் அவங்களுடைய தன்னுடைய புத்திசாலித்தனத்தாலே தன்னுடைய வாழ்க்கையை சுலபமாகவும் அதே நேரத்தில் சுகமாகவும் மாற்றிக்கிறது கூடிய ஒரு குணம் வந்து இவங்ககிட்ட வந்து இருக்கும். இங்க புதன் வந்து அஷ்டவர்க்கத்துல நல்லா வலுவா இருந்தா இவங்களுக்கு மேற்சொன்ன எல்லா நல்ல பலன்களும் உண்டாகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க வந்து எல்லாராலையும் அறியப்பட்டவர்களா இருப்பாங்க. அதாவது ரொம்ப ஃபேமஸாக வருவாங்க, ஏதோ பேரும் புகழும் இவங்களுக்கு வந்து கிடைக்கும். நல்ல தர்ம சிந்தனை உள்ளவர்களா இருப்பாங்க, பலருக்கு பல உதவிகள் பண்ணக்கூடிய நபர்களா இருப்பாங்க.
அளவுக்கு அதிகமான புத்திசாலித்தனம் இருக்கும். எல்லா விஷயத்திலும் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. நல்ல இவங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து நல்ல உடல், அதாவது நல்ல உடல் நலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. நல்ல ஒரு சுத்தமான வாழ்க்கை, வெளிப்படையான வாழ்க்கை, ரொம்ப ஒரு எல்லாராலையும் போற்றத்தக்க ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நபர்களாக வந்து இருப்பாங்க. இங்க புதன் வந்து அஷ்டவர்க்கத்துல வலுவழந்துட்டா இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில, அதாவது இவங்களுக்கு வந்து இந்த எல்லாமே சுத்தம், அடுத்தவங்களுக்கு உதவி பண்றது, அதே மாதிரி இவங்களுக்கு வந்து நேர்மறையான வாழ்க்கை, அதாவது எதையும் மறைக்காத வெளிப்படையான வாழ்க்கை, இது எல்லாமே இருக்கும். ஆனா புதன் வந்து அஷ்டவர்க்கத்துல வலுவழந்துட்டா இவங்களுக்கு ஒரு வாழ்க்கை நிலை இல்லாத வாழ்க்கையா இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு இடத்துல இவங்களால நிலைய வாழ முடியாது. நாடோடி மாதிரி இவங்க ஊர் விட்டு ஊர் போயோ நாடு விட்டு நாடு போயோ வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து உருவாகும். அதே நேரம் இவங்க வந்து புதன் அஷ்டவர்க்கத்துல வலுவழந்த இவங்க வந்து கொஞ்சம் கவனக்குறைவு இருக்கும், ஞாபக மறதி இருக்கும், ஒரு முடிவு எடுக்கிறதுல வந்து தடுமாற்றம் இருக்கும், இவங்க தயக்கம் இருக்கும், யார்ட்டையும் போய் சட்டுன்னு வந்து பேச மாட்டாங்க, உங்களுக்கு வந்து கொஞ்சம் அமைதி காப்பாங்க, உங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. இங்க புதன் வந்து வேற கிரகத்தோடைய சேர்க்கையோ பார்வையோ இல்லாம இருந்தா இப்ப சொன்ன பலன்கள் எல்லாமே மிதுன லக்னத்துடைய ஜாதகர்களுடைய வாழ்க்கையில முழுக்க வந்து எதிரொலிக்கும். ஆனா அதே நேரம் மற்ற கிரகங்களுடைய சேர்க்கையோ பார்வையோ இருந்தா இதுல இருந்து சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் இது போன்ற பல நல்ல பதிவுகளை வரக்கூடிய காலங்களை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து எங்களுடைய அஸ்ட்ரோஸ்பியர் சேனலுக்கு உங்க ஆதரவை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.